ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கிஃப்ட் மிட்டாய் தான். அஞ்சு ரூபா கிஃப்ட் மிட்டாய், இது ரெண்டு ரூபா குட்டி கிஃப்ட் மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெரிய கிஃப்ட் மிட்டாயில் என்ன இருக்குன்னு எனக்கு ஆர்வமாக இருக்கு. இப்போ பாருங்க, குட்டி கிஃப்ட் மிட்டாயில் என்ன இருக்குன்னு ஆர்வமாக இருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பெரிய கிஃப்ட் மிட்டாயை ஓப்பன் பண்ணுவோம், சரியா? இங்கே பாருங்க, இது நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் கு என் தங்கச்சியும் வச்சுருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நான் இது முடித்தோடனே என் தங்கச்சிக்கிட்ட என்ன இருக்குன்ட்டு எனக்கு ஆர்வமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குன்ட்டு பாருங்கள். கலர் கலர் பேப்பர்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பத்து ரூபா பொம்மை நாட்டு, அதோட சும்மா விளையாடுச்சாமா. அடுத்து ஒரு முட்டாயி, அடுத்து வந்து இயேசு படம் போட்டு இது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இது எனக்கு பார்க்கவும் சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, குட்டி கிஃப்ட் மிட்டாயில என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ள ஒரு பேப்பர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது என்னதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதான் பொட்டு. இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல இந்த பொட்டுலாம். எனக்கு ரெண்டு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, தங்கச்சிக்கிட்ட இருந்து ஓப்பன் பண்ணுவோமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என் தங்கச்சி கிஃப்ட் மிட்டாயில என்ன இருக்குன்ட்டு ஆர்வமா இருக்கு. அவளும் ரெண்டு மிட்டாய் வச்சிருக்கா, குட்டி கிஃப்ட் மிட்டாயும் பெரிய கிஃப்ட் மிட்டாயும். பாருங்க, ஓப்பன் பண்ணி முடிக்க போறா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ஏ அவளுக்கும் அதே மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐம்பது ரூபா பாருங்க, ஐநூறு ரூபாய் இது இருக்கு. அடுத்து இந்த மிட்டாய் எனக்கு கிடைச்ச மிட்டாயும் இதுவும் இருக்கு, எனக்கு கிடைச்ச இதுவும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க என்ன மாதிரி இருக்கு. அஞ்சு பொருள் இவளுக்கு கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது அஞ்சு ரூபா தான் இந்த ரெண்டு தான். நாங்கள் ஸ்கூல் முடிஞ்சு போகணுமா, எங்களுக்கு லீவ் விட்டாங்களா. அடுத்து என் தங்கச்சி கிஃப்ட்டு இந்த குட்டி கிஃப்ட் மிட்டாயும் ஓப்பன் பண்ணுவான். இதான் லீவ் விட்டாங்களா. அப்போ நாங்கள் வர வழியில் எங்கள் அப்பா வந்து உங்களுக்கு ஏதாவது வேணுமான்ட்டு கேட்டாங்க. இந்தா சரி சொன்னோமா, உடனே கூட்டு போயிட்டாங்க கடைக்கு. அதெல்லாம் நாங்கள் கிஃப்ட் மிட்டாய் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நான் அஞ்சு ரூபா சொன்னாங்களா. அடுத்து நாங்கள் வாங்கிட்டோம். அஞ்சு ரூபா தானா அப்பாப்பா அஞ்சு ரூபா வாங்கிட்டாங்கப்பா நாங்கள் சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த மிட்டாயை வாங்கிட்டு வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க, ஏன் அவளுக்கு இது இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இங்க பாருங்க, அவளுக்கு பாருங்க ரெண்டு கிஃப்ட் மிட்டாய், எனக்கு ரெண்டு கிஃப்ட் மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு ரூபாய் இந்த கிஃப்ட் மிட்டாய், குட்டி கிஃப்ட் மிட்டாய். நீங்களும் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? அல்லனா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.